கும்பராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வர்றாரு குரு பகவான் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும். இப்போ உங்களுக்கு பொதுவாவே கும்பராசிக்காரங்களுக்கு வந்து செகண்ட் ஹவுஸ்ல பினான்ஸ் ஹவுஸ்ல வந்து சனி பகவான் போயிட்டு இருக்காரு. பினான்சியல்லி ஸ்ட்ரகிள் படுற மாதிரி டைம் பீரியடு. அப்படியே வந்து ஃபேமிலியில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். சில பேர் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வந்து வேற ஒரு நாட்டுலயோ வேற ஒரு ஊர்லயோ ஒர்க் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைன்றது இருந்திருக்கும். 5ஆம் வீட்டுல போற குரு பகவான் வந்து உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டடா நல்லது செய்வாரு. இன்கேஸ் இந்த எம்எஸ் போகணும், ஃபாரின்ல படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா ஃபாரின்ல வந்து கொஞ்சம் இந்த ஜான்வரியில இருந்து தான் அகடமிக் இயரே ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதே சில பேர் ஜூனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க நினைச்ச